மருதாணி இந்த அளவுக்கு நம்ம முடிய கருமையாக்குமா அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக மருதாணியை வச்சு இந்த அளவுக்கு நம்ம முடிய கருமையாக்க முடியுமான்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக கருமையாக்கலாம். நான் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த கலர் நம்ம முடியில் நிரந்தரமாகவே நிற்கும். அவ்வளோ அருமையான ஒரு ஹேர் டை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நமக்கு அரிப்பு தொல்லை இருக்காது, முகம் கருக்கிற பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாத ஒரு ஹேர் டையாக தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இது நேச்சுரல். மருதாணியை வச்சு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முடியல எந்த விதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு நேச்சுரல் கலர் நமக்கு கிடைக்கும். இது போதுங்க, இந்த கலர் நமக்கு. இதுவே நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஹேர் டையை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வீட்டில் நிறைய மருதாணி இலைகள் இருக்குது. இந்த மழைக்கு நல்லாவே தழைஞ்சிருக்கு. அதுதான் நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். குச்சிகள்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நீக்கிக்கோங்க. குச்சிகள்லாம் எடுத்துட்டு நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு நம்ம இதை வந்து ஒரு டிகாஷன் ஆட் பண்ணி தான் அரைச்சி எடுக்க போகிறோம். இது கூடவே ஒரு சில பொருட்களையும் நம்ம சேர்க்க போகிறோம். வாங்க எப்படி நம்ம இதை ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த மருதாணி இலைகளை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் மண் இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதாவது தூசியும் இருக்கும். நம்ம வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. முடியல அப்ளை பண்ணுறதுனால ஏதாவது பூச்சிகள் ஏதாவது இருந்தால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் உண்டு பண்ணும். அதனால் நம்ம அதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம நல்லா ஸ்மூத்தாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். நம்ம மருதாணியை அரைச்சி ஹேரில் அப்ளை பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒட்டவே ஒட்டாது. அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். முடியில வந்து நல்லாவே பிடிக்காது. அதனால் நான் ரெடி பண்ணுற மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஆட் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு டிகாஷன் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப தண்ணி நம்ம ஆட் பண்ண வேண்டாம். ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். நார்மல் டீ தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா டீ தூள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் சேர்த்துக்காம நார்மல் டீ தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ டீ தூள் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பீட்ரூட் துருவல் தாங்க. நான் சும்மா ஒரு அரை பீட்ரூட் எடுத்து துருவி எடுத்துக்கிட்டேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். உள்ளர நல்லா கலர் கொடுக்கும், அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணிக்கிறது. அப்படி பீட்ரூட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து காஃபி பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பீட்ரூட் துருவலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு இந்த பீட்ரூட்டோட சாரெலாம் இதில் இறங்கணும். இந்த டீ தூளோட டிகாஷனும் இந்த பீட்ரூட் சாரும் ஆட் ஆகும்போது நல்ல ஒரு கலர் நமக்கு கிடைக்கும். நல்லா கொதிச்சு திக்காக வரட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பொங்கிராமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ வந்து நமக்கு வந்து நல்லா கலர் வந்து இதில் இறங்கும். பொங்கிருச்சுன்னா எல்லாம் கீழே ஊற்றிடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கலர் வந்து கிடச்சிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த டிகாஷன் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நமக்கு டிகாஷன் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம ஒரு லெமன் எடுத்துக்கலாம். இந்த லெமனில் வந்து ஆஃபாக வந்து கட் பண்ணிட்டு சீடெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா மருதாணி. இந்த மருதாணியோட இந்த லெமன் ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். 1-2 சீடு கிடக்கு, எடுத்துடலாம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்பு தாங்க. இந்த கிராம்பு வந்து நம்ம இதில் போட்டு கொதிக்க வைக்கலாம், அப்படி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி பாருங்க. இந்த கிராம்பு ஒரு 10 கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த மருதாணியை நம்ம சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா அரைச்சிருவோம். அப்போ நமக்கு நல்ல கலரும் கிடைக்கும், இதனுடைய எசன்ஸ் நல்லா இறங்கும் இதில். இப்போ அடுத்து நம்ம இந்த டிகாஷனை வந்து வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு டிகாஷனில் போட்டு நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அதோட எசன்ஸ் வந்து இறங்காது. இந்த மாதிரி அரைச்சி நம்ம எடுக்கும்பொழுது நல்லா இறங்கும். டிகாஷன் பாருங்கள் கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதிரி நல்லா திக்காக எடுத்துக்கணும்.
நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். பேஸ்ட்டாக கூட இருக்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் நம்ம தண்ணியாக லிக்விடாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம இதை வந்து வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்படி நம்ம யூஸ் பண்ணோம்னா தலையில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒட்டாது. நல்லா ஒட்டணும்னா இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த இரும்பு கடாயிலே நம்ம டேரெக்டாக ஃபில்டர் பண்ணிக்கலாம். வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்படி ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் ஹேர் வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். திப்பி திப்பியாக இருக்கவே இருக்காது. இல்லைன்னா நம்ம குளிச்சதுக்கு அப்புறமேட்டு நல்லா டவல் வச்சு தட்டணும். அப்போ தான் இந்த திப்பி திப்பியாக இருக்கிறது விழும் கீழே, அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் நம்ம இப்படி வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு, வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம முடியிலும் நல்லா பிடிக்கும். இதை கூட வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் கையில் எடுத்து வீட்டில் குழந்தைங்க இருந்தால் வச்சு விடலாம். ஏன்னா இதுவே நல்லா உங்களுக்கு நிறம் கொடுக்கும். இப்படியே நம்ம அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு வந்து ஒரு டார்க் கலரில் ரெட் கலரில் கிடைக்கும். ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஜூஸ் எடுத்துட்டோம். இப்போ இது கூட வந்து ரெண்டே ரெண்டு பொருள்களை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது வந்து நெல்லிக்காய் பொடி தாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெல்லிக்காய் பொடி இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது கரிசலாங்கண்ணி பொடி. இந்த 2 பொடியை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சுன்னா இன்னும் கூட நீங்கள் கலந்து விட்டு ஹேரில் அப்ளை பண்ணலாம். இதை வந்து நான் கலந்தாச்சு. ஆனால் இதை வந்து நம்ம உடனே ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. நம்ம ஓவர் நைட் வச்சுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணால் தான் நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். இப்போ நம்ம இதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்படியே நம்ம வைக்கும்பொழுது நாளைக்கு ஓவர் நைட் விட்டுட்டு அடுத்த நாள் நம்ம எடுக்கும்பொழுது கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கலக்க கலக்க பாருங்கள், நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு.
உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் அதிகம் கூட நீங்கள் நெல்லிக்காய் பொடியும் கரிசலாங்கண்ணி பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். கண்டிப்பாக ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். இப்போ இதில் வந்து ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா டைட்டான மூடியாக போட்டு மூடிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம நாளைக்கு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வச்சுட்டோம். இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவரி பொடியே தேவையில்லை. நல்லா உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்கிறது வந்து நெல்லிக்காய் பொடியும் கரிசலாங்கண்ணி பொடியும் சேர்த்துருக்கோம். அதான் இந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. நல்லா கலந்து விட்டுடலாம். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் தேவைப்பட்டுச்சுன்னா மருதாணி ஒரு சிலருக்கு வந்து ஹேர் வந்து ட்ரை ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆயில் கூட சேர்த்துட்டு நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு கலர் கிடைக்கும். ஆயில் சேர்க்கறதுனால கலர் கிடைக்காதா கிடைக்குமா மேம்லாம் கேட்காதீங்க. கண்டிப்பாக கலர் கிடைக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு ஹேர் டை என்ன மாதிரி பிளாக் கலரில் சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. செம்மையான ஒரு கலர் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் தான். எந்த விதமான பாதிப்புகளையும் நமக்கு உண்டு பண்ணாது இந்த ஹேர் டை. அதேமாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மருதாணி இலையை வச்சு இந்த மாதிரி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண முடியுமா நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு கருமை நிறம் நமக்கு கிடைக்கும். பெரும்பாலும் நம்ம எல்லாரும் நினைக்கிறது என்னன்னா, மருதாணி இலையை வச்சு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் இந்த மாதிரி தான் கலர் கிடைக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம பிளாக் கலராகவும் சேஞ்ச் ஆக்கி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவுரி பொடியெல்லாம் சேர்த்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி சைட் எஃபெக்ட் வரவங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ இந்த ஹேர் டையை நான் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு டார்க்காக பிளாக் கலரில் இருக்குது அப்படின்ட்டு. இதே மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணுங்கள். ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து ஒரு 3 ஹவர்ஸ் நீங்கள் அப்படியே விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நீங்கள் விட விட நல்லா ட்ரை ஆக ஆக நல்லா வந்து உங்களுக்கு கலர் நல்லா பிடிக்கும். நல்ல ஒரு பிளாக் கலர் உங்களுக்கு பிடிக்கும். அதனால தான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு கவர் கூட போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து கலர் பிடிக்கும். அதுக்காக சொல்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரு ரேப் பண்ணிடுங்க. அப்படியே கவர் போட்டு பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஒரு 3 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு ட்ரை ஆகாமல் இருக்கும். ட்ரை ஆகாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா வந்து கலர் பிடிக்கும். நல்லா பிளாக் கலரில் உங்களுக்கு கிடைக்கும் டார்க்காக. அதனால் ஒரு 3 ஹவர்ஸ் விட்டுட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணுங்கள். நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. வேறு ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஒரு கவர் போட்டு கூட காட்டுறேன்.